மகர ராசி நபர்களுக்கு 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை பிப்ரவரியில் ஒரு ராஜ கிரகம், ஒரு வலிமையான கிரகம், ஒரு எதையுமே ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து மகர ராசியில் உச்சமாகக்கூடிய ஒரு நிலைமை. சனிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய கிரகமும் செவ்வாய் தான். சூரியன் செவ்வாய் அப்படிங்கிற அமைப்பு எகெயின்ஸ்னு வந்துடும். அப்போ மகர நபர்களுக்கு செவ்வாய் எகெயின்ஸ்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மகர ராசி நபர்களுடைய சனிக்கு, ராசிநாதன் சனிக்கு ஒரு எகெயின்ஸான கிரகம் செவ்வாய். அப்போ அந்த செவ்வாய் ஜென்ம ராசியில வரப்போகுது உச்ச வலுவுடன். இது வந்து கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதம் முழுக்கவே ஜென்ம ராசியில இருக்க போகுது. அப்போ மகர ராசி நபர்களுக்கு இதே செவ்வாய் தான் ஆதிபத்திய ரீதியில் லாபாதிபதி பிளஸ் நான்காம் இடத்தை ஆதிபத்திய ரீதியில் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஒரு சைடு இன்கம் பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இல்லை வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பார்ட் டைமாக ஏதாச்சும் தனியாக சம்பாதிக்கக்கூடிய நபர்கள், இன்னும் சொல்ல போனால் படிப்பறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத கிரகம் செவ்வாய், ரெண்டாவது சனி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் படிப்புக்கு முக்கியத்துவம் இல்லாத ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அதாவது ஃபீல்டு ஒர்க், படிக்காமையே ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க, பெரிய வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, படித்ததுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு அனுபவ அறிவை வச்சு புழைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய் வந்து ஒரு வலுவான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை அமைச்சு தரும். பொதுவாக நீங்கள் ஃபைனலாக புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, படிப்பறிவு இல்லாமல் அனுபவ அறிவில் என் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன், அனுபவ அறிவில் நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஃபீல்டு ஒர்க்கு புரியுதுங்களா? அதாவது ஆஃபீஸில் சீட் ஒர்க்கு பார்க்காம ஃபேனை போட்டு ஏசியை போட்டு ஒரு சீட்டில் உட்காந்துக்கிட்டு அப்படியே சீட்டை சுற்றி சுற்றி வந்து அங்கேயே ஒரு கூலிங்காக வேலை பார்க்கறதுக்கு பதிலாக வெளியில் இறங்கி வெயில் அலைஞ்சு மழையில் அலைஞ்சு காடு மேடு எல்லா இடத்துலையும் அலைஞ்சு ஒரு ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இது வந்து அருமையான ஒரு டைம். காரணம் என்னவென்றால், செவ்வாய் டைம் பார்க்காம வேலை செய்யக்கூடிய ஒரு கிரகம். நைட்டும் வேலை செய்யும், பகலும் வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு கிரகம். சளைக்காது, உழைப்புக்கு வருத்தப்படாது. ஆனால் மகர ராசி நபர்கள் எந்த மாதிரியான ஒரு தன்மையில் இருப்பீங்க? ஒரு வேலை செய்கிறது நானும் ரெடி, எவ்வளோ நேரமானாலும் பரவாயில்ல, 2 நாள் கழித்து கூலி கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு செஞ்ச வேலைக்கு நிறையா பணம் வேணும், நிறையா கூலி வேணும், நிறைய ஆதாயம் வேணும். அப்போ ஆதாயம் கொஞ்சம் நிறையா பெருசாக இருந்துச்சுன்னா நான் வந்து எதையும் நான் செஞ்சு தர தயார், என் திறமையை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர் மகர ராசி நபர்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் நிச்சயமாக ஆதாயம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத முடிவு பண்ணிங்க. அப்போது உங்களை தேடி சில நல்ல வாய்ப்புகள் வரும். இந்த நல்ல வாய்ப்புகள் எப்படின்னாக்கா உங்களோட சொத்து சுகத்தை இந்த நேரம் பார்த்து பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். சில வரவுகள், அசைய சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையில் லாபாதிபதி அப்படி இருக்கிறதுனால முக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் உடைச்சிட்டு வெளில வர்றதுக்கு சில நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு சூழ்நிலை அமைஞ்சு நல்ல நபர்களுடைய அறிமுகமும் கிடைச்சி நீங்கள் வந்து ஒரு லென்த்தாக உழைப்பதற்கு ஃபீல்டு ஒர்க்குக்கு நீங்கள் தயாராகி விடுவீங்க அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். இது வந்து ஃபீல்டு ஒர்க்குன்னா என்னென்ன ஃபீல்டு ஒர்க்கு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஒரு பொதுவாக எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஒரு விவசாய அமைப்பு, ஒரு மிஷினரி சம்மந்தப்பட்டது, அதற்கடுத்து ரியல் எஸ்டேட் அமைப்பு, இந்த மாதிரி பெரிய லெவலில் திங்க் பண்ணி பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எதாவது அதெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே ஃபேக்ட்ரி அமைப்புகள், மிஷின் ஓட்டக்கூடியது, வாகன அமைப்புகள், இரும்பு சம்மந்தப்பட்ட வாகனம்லாம் இப்போ லாரி, டிராக்டர், இது மாதிரிலாம் வாகன அமைப்புகள், இது மாதிரி எல்லாம் நிறைய சொல்கிறோம் இல்லையா. சனியும் செவ்வாயும் கலந்த கரடு முரடான ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிற, இல்லை கரடு முரடான ஃபீல்டு ஒர்க், உடம்பை வளைச்சி ஒரு ரத்த வேர்வை சிந்தி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரியான ரொம்ப கரடு முரடான வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய, இல்லை பார்க்கலாம் ஒரு பணம் கிடைச்சுன்னா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருக்கக்கூடிய எந்த வகையான நிலைமையில இருந்தாலும் சரிதான், மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் அதிகமான உழைப்பு உங்ககிட்ட இருந்து வெளில வரப்போகுது. அந்த உழைப்புக்கான வருவாயும் நிச்சயமாக கிடைக்க போகுது. இந்த காலகட்டத்தில் தொடங்கக்கூடிய இந்த ஃபீல்டு ஒர்க்கு சம்மந்தமாக தொடங்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பின்னாலேயே பெரிய அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். விவசாயம் கை கொடுக்கும், இதெல்லாம் மெயினான விஷயங்கள். மிஷினரி ஐட்டம், இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கை கொடுக்கும். அது இல்லாமல் சொந்த காலில் நிற்பதற்கும் சில வழிகள் பிறக்க போகிறது மகர ராசி நபர்களுக்கு. அதை நீங்கள் பயன்படுத்திங்க. சம்பள வேலையில் போகக்கூடிய நபர்கள் கடுகடு சிடு சிடு அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் டென்ஷன் ஆகி சம்பள வேலையை கைவிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. முட்டாள்தனமான சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து மற்றவங்களால பார்க்கப்படும். இவன் என்ன இப்படி நடந்துக்கிறான், இது வரைக்கும் நல்லா நடந்தா என்ன திடீர்னு இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்கள் மேலே வந்து சரி இந்த ஆளாக நம்மளுக்கு ரிஜெக்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு டைம் சரியில்லாத சூழ்நிலையில் புதன் அடி வாங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால வேலை விஷயத்தில் கைவிடுவதாகவும் சில நபர்களுக்கு அமையும். அந்த விஷயம் ஜாக்கிரதையாக இருங்க.
இறுதியாக மகர ராசி நபர்கள் இந்த மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட அதிகமான உடல் உழைப்பை செலுத்தி அதிகமான வருவாயை ஈட்டக்கூடிய ஒரு நிலைமையில் இருப்பீர்கள். அதற்கு செவ்வாய் பக்கபலமாக இருக்க போது கடுமையான ஒரு பரபரப்பான சூழ்நிலையில் உங்கள் ஃபேஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத்தம் அப்படிங்கிற போது கண்ணில் சிகப்பு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? தூக்கம்லாம் இருக்காது, ஹெவி உழைப்பாக இருக்கும். அதற்கான வருவாய் கிடைக்கிற மாதிரி சில வழிகளை முன்னாடியே சொல்லிடுவாங்க. உனக்கு நான் தரேன் செஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் போட்ட லைட்டு மாதிரி இறங்கிடுவீங்க களத்தில். ஸோ பெரிய அளவில் ஜெயிப்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு மாதம் ஃபீல்டு ஒர்க் பார்க்கக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இந்த பிப்ரவரி.